ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 17 ஜனவரி 2025 இன்று வெள்ளி. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. அந்த புதிருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. இடமிருந்து வலம் பார்க்கலாம். முதல் கேள்வியே மூணாவது கேள்வி தான். 3 விருந்தாளி, விருந்தாளிக்கு 3 இடத்துல ஒரு வார்த்தை என்ன போடலாம்? இது போன வாரமும் கேட்டிருந்தாங்க. அதிதி, அதிதி தேவோபவ அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது விருந்தாளிகள் வந்து தேவருக்கு சமமாக, அதிதி கடவுளுக்கு சமமாக அதிதி. அதனால் வந்து அதிதி தேவோபவ அப்படின்ட்டு ஒரு வாக்கியம் இருக்குது. 4 மேலிருந்து கீழ் தீயில ஆரம்பிக்குது. இருப்பதில்லை என்பதில் பிரபல சிவாலய தலம். இருப்பதில்லையில் வந்து சிவனுடைய தலம் இருக்கிறது. எது? தில்லை. தில்லை போட்டுடலாம். 8 இடமிருந்து வலம் லைல முடியுது. டேஸ் இல்லா ஊருக்கு இலுப்பை பூச்சர்க்கரை. இது சொல்லுவாங்கள்ல, ஆலை இல்லாத ஊருக்கு இலுப்பை பூச்சர்க்கரை. ஸோ இது இல்லைன்னா அதுதான், அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கப்போ அப்படிங்கிறாங்க. சரி, 3 மேலிருந்து கீழ் ஆள ஆரம்பிக்குது. 8 இது சாரி, 8 மேலிருந்து கீழ். ஒரு பழத்தின் பெயர் ஒரு நிறத்தின் பெயரும் கூட. இது ரொம்ப சின்ன வயசில் கேட்டது, 5ஆம் கிளாஸில் கேட்டிருப்பாங்க. ஒரு பழத்தோட பேர் கலரும் அதுதான்ட்டு. இது ஆரஞ்சு. 11 இடமிருந்து வலம் ரேல முடியுது. டேஸ் பாண்டிய கட்டபொம்மன், வீரபாண்டிய கட்டபொம்மன். இது மொத்த தமிழ்நாட்டுக்கும் தெரியும். 15 இடமிருந்து வலம் சூழ ஆரம்பிக்குது. தொடர்ந்து வசதிகளை அனுபவித்து கொண்டிருப்பவரை இப்படி விவரிக்கலாம். வசதியாக அனுபவிச்சுட்டே இருக்கிறார்ப்பா, என்ன சொல்லுவாங்க? சுகவாசின்வாங்களே, அதான் சொல்ல வராங்க. சூழ ஆரம்பிக்குது, சுகவாசி போட்டுடலாம். சுகவாசி. இது பார்த்தலாமா? 13 மேலிருந்து கீழ். கற்பனை என்றாலும் டேஸ் என்றாலும் கந்தனே உனை மறவேன். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனை உனை மறவேன். இது டிஎம்எஸ் அவர்கள் வாய்ஸ். அது அவர்கள் வாய்ஸில் வந்து பாடல். என்னால் இன்றைக்கி பாடக்கூட முடியல, தொண்டை கட்டிகிட்டு இருக்குது. அதனால் மன்னித்து விடுங்கள் கொடூரமாக இந்த பாடலை பாடியதற்கு. சரி, 12 இடமிருந்து வலம் க இருக்குது நடுவில். சகோதரிகளின் கணவர்களின் உறவு முறை. இது சகல சகலை. 5 மேலிருந்து கீழ் லைல முடியுது. 1999இல் நடைபெற்ற டேஸ் தொழிலாளர்கள் படுகொலை தாமிரபரணி படுகொலை என்றும் அழைக்கப்பட்டது. இது வந்து மாஞ்சோலை தொழிலாளர்கள் படுகொலை. அவர்கள் ஊதிய உயர்வு கேட்டு வந்து போராட்டம் பண்ணாங்க. மாஞ்சோலை.
அப்போ வந்து நிறைய பிரச்சனைகள் வந்தன. இது வந்து அரசியல் கட்சிகள் உள்ளே நுழைந்தன, ஜாதி கட்சிகள் உள்ளே நுழைந்தன, பெரிய கலவரம் நடந்தது திருநெல்வேலியில். அப்போது வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் வந்து திடீர்னு போலீஸ் அவங்க ஊர்வலம் போயிட்டுருக்காங்க. அந்த பேரணியில் கலவரம் ஆரம்பித்தது. போலீஸை வந்து தாக்கினார்கள், பெண் போலீஸ் அப்படின்ட்டு வந்து குற்றச்சாட்டு. போலீஸ் வந்து தடியடி நடத்தியதில் நிறைய பேர் அந்த தாமிரபரணி ஆற்றுல விழுந்து இறந்து போயிட்டாங்க. அது மாஞ்சோலை கலவரம், <clears throat> Manjolai Thamirabarani படுகொலை என்று அழைக்கப்பட்டது. 7 இடமிருந்து வலம் இஞ்சில் முடியுது. அஞ்சுவது டேஷாமை பேதமை. அஞ்சுவது அஞ்சாமை பேதமை. அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் அப்படிங்கிறார் வள்ளுவர். அதாவது பயப்பட வேண்டியதுக்கு பயப்படாமல் இருக்கிறது வந்து முட்டாள்தனமாக. அஞ்சுவது அஞ்சாமை பேதமை. பயப்பட வேண்டியதுக்கு பயந்து விலகி போகுதல் வந்து அறிவார் புத்தி உள்ளவர்களின் தொழில் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ புத்திசாலினா வந்து பயப்பட வேண்டியதுக்கு பயந்து தான் ஆகணும், பயப்படாமல் இருக்கிறது முட்டாள்தனம் அப்படிங்கிறாரு. சரி, 18 இடமிருந்து வலம் லைலா ஆரம்பிக்குது. மஜ்னுவின் காதலி, மஜ்னுவின் காதலி லைலா. 19 மேலிருந்து கீழ் லால ஆரம்பிக்குது. சாமர்த்தியம். சாமர்த்தியம்க்கு வந்து லா அப்படின்னு ஒரு வார்த்தை, லால ஆரம்பிக்கிற வார்த்தை என்ன சொல்லலாம்? சாமர்த்தியமாக செய்தான். லாவகம் போடலாமா? லாவகமாக செய்தான், லாவகம். 22 இடமிருந்து வலம் இம்ல முடியுது. மகிழ்ச்சி பொங்க சத்தத்துடன் ஆடுதல். மகிழ்ச்சி பொங்க சத்தத்தோடு ஆடுறதா என்ன சொல்ல வராங்க? எனக்கு இதை போட்டு வரலாம். 16 மேலிருந்து கீழ் அவசியம். அவசியத்திற்கு இன்னொரு வார்த்தை கால ஆரம்பிக்குது. கட்டாயம் போட்டுடலாம். கட்டாயம். இங்கே இம் இம் இருக்குது. 22 மகிழ்ச்சி பொங்க சத்தத்துடன் ஆடுதலாம்ப்பா. மகிழ்ச்சியோடு ஆடுதல்னு சொல்லுவாங்க. இம் இம் கும்மாளம், கும்மாளம் போடுதல் அப்படின்வாங்களா? கும்மாளம் போடுறான் பார் அப்படின்ட்டு. அப்படின்னா மகிழ்ச்சியோடய அப்படியே டான்ஸ் ஆடுறது கும்மாளம். 17 மேலிருந்து கீழ் வித்தியாசம். வித்தியாசத்திற்கு இன்னொரு வார்த்தை 3 எழுத்துல பேதம் போடலாம். பேதம் வரும் 3 எழுத்துலனா பேதம். 20 இடமிருந்து வலம் தாழ முடியுது. தை டேஸ் பிறப்பில் பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது. தை மாத பிறப்பில், மாத பிறப்பில். 20 மேலிருந்து கீழ் மால ஆரம்பிக்குது. கோவலனை கவர்ந்த ஆடல் அழகி, இவங்க மாதவி. தம்னு முடியுது. 21 இடமிருந்து வலம். புண்ணிய நீர். புண்ணிய நீர் வந்து தீர்த்தம் தான், தீர்த்தம்.
14 மேலிருந்து கீழ் தீன்னு இருக்குது. அற்புத விளக்கு என்றதும் இவன் பெயர் மனதில் தோன்றும். அற்புத விளக்கு, அலாவுதீனும் அற்புத விளக்கும், அப்படியே தேய்ச்சா பூதம் வரும், வந்து கெட்டதெல்லாம் கொடுத்துரும் அப்படின்வாங்க. அலாவுதீன். 14 இடமிருந்து வலம் ஆள ஆரம்பிக்குது. விசாக நட்சத்திரத்துக்கு அடுத்தது விசாகம், அடுத்தது அனுஷம் வரும்ல, அனுஷம் நினைக்கிறேன். அனுஷம். 10 மேலிருந்து கீழ் ஷே இருக்குது. டேஸ் பொஞ்சாதி ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கணும், ஷே இருக்குது. புருஷன் பொஞ்சாதி ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கணுமாப்பா, பார்த்து நடந்துக்கோங்க. 9 இடமிருந்து வலம் பூல முடியுது. சேப்பங்கிழங்கு, சேப்பங்கிழங்கு வந்து பூல முடியுது என்ன சொல்லலாம், சேம்புன்னு சொல்லலாம் சுருக்கமாக, சேம்பு. அப்புறம் வந்து இது பார்க்கலாம். 1 மேலிருந்து கீழ் இம்ல முடியுது. மகளிர் டேஸ் என்ற அறிவிப்புடன் கூடிய பேருந்துகளில் ஆண் பயணியருக்கு அனுமதி இல்லை. கரெக்டு. டிரைவர் மட்டும் எப்படி ஆணாக இருக்கார்? பெண் டிரைவர்கள் இருக்காங்க, அவங்கள போட்டு ஓட்டுங்க. நிறைய இப்போ டிரைவர்கள் வந்து பெண் டிரைவர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. கோயம்புத்தூரில் ஒரு டிரைவர் இருந்தாங்க, அவங்கள பற்றி செய்தி படிச்சிருப்பீங்க. கேரளாவில் ரொம்ப சாதாரணமாக நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து அவ்வளோ அதிகமாக இல்லை இந்த தொழில், டிரைவர் தொழிலுக்கு வந்து பெண்கள் வர்றதில்லை. பட் அது ஓப்பனாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து பெண்கள் வர்றது வந்து ஆல்ரெடி வந்து காட்டிட்டாங்க செய்ய முடியும்ன்ட்டு. சரி, 6 இடமிருந்து வலம் 8 இருக்குது. டேஸ் பங்கு என்பது கூட்டணி கட்சிகளின் எதிர்பார்ப்பாக இருக்கும். என்ன பங்கு? தொகுதியில் பங்கு. ஓகே, கூட்டணி கட்சிகளின் 8 இருக்குது. ஆட்சியில் பங்கு சொல்ல வராங்க நினைக்கிறேன். ஆட்சியில் பங்கு என்பது கூட்டணி கட்சிகளின் எதிர்பார்ப்பாக இருக்கும். ஓகேப்பா, கூட்டணி ஆட்சின்னு வந்தாலே ஆட்சியில் பங்கு கேட்பாங்க. ஆட்சியில் பங்கு மினிஸ்டர் பதவி கொடுக்கணும். சரி, 2 மேலிருந்து கீழ் ஈ இருக்குது, அது என்னென்னு பார்க்கலாம். ஆலயம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, கோவில். அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் சுலபம் தான்ல, இருங்க ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறேன் ஏதாவது மிஸ் ஆகிருக்குதான்ட்டு. இல்லை, எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. இன்றைக்கி சுலபமாக தான் கேட்டிருந்தாங்க, நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்ட்டு. அட்லீஸ்ட் என்ன கஷ்டப்படுத்த வேணான்னு, தொண்டை வேறு சரியில்லை, அதனால் வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக கேட்டாங்க இன்றைக்கி. சரி, இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.